இப்போ வந்து நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு இது வாங்க போகிறோம், உரம் வாங்க போகிறோம். அது எங்கனாக்கா காஞ்சிபுரம் நகராட்சியில் உரம் மேலாண்மை பண்ணின்னு இருக்காங்க. அங்கே வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறோன்றாங்க மாடி தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை போய் இப்போ பார்த்துட்டு என்ன விலை ஆகுதுன்னு விசாரிச்சுட்டு நம்ம உரம் வாங்கின்னு வர போகிறோம். ஓகேவா? ஓகே பண்ணிக்கிறோம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இது இப்போ நான் இந்த இடம் வீடியோவில் காட்டுற இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற ட்ரைனேஜ் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து பம்ப் பண்ணி அந்த தண்ணியை வந்து இதில் வந்து தேக்கிடுவாங்க. தேக்கி இதை ஃபில் பண்ணிவிட்டு நைட் டைம் இரவு நேரத்தில் 2 நாள் 3 நாள் இதை தேக்கி இந்த ஃபுல்லாக இந்த இதில் தேக்கி வச்சுட்டு இரவு ஒரு 6 மணிக்கு இந்த டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா அதை திறந்து விடுவாங்க. திறந்து விட்டு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஓரமாக போகும். ஏன்னா ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. இந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஏகப்பட்ட குப்பைகள் எல்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த குப்பையை வந்து பார்த்திங்கனாக்கா தனியாக பிரிக்கிறாங்க. மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தனியாக பிரித்து அது விவசாயிங்களுக்கு டன் கணக்கில் தராங்க. அதே மாதிரி இந்த மாடி தோட்டம் வச்சுருக்கோம் பாருங்கள், அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா கிலோ என்ற பேரில் அந்த உரம் கொடுத்துங்கிறாங்க. அது வாங்கி நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரொம்ப நாளாக நான் போகல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே புல் பண்ணை, புல் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த புல் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அறுத்து இது சென்னைக்கெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. அப்போ அந்த இடம் இந்த இடம் காட்டுறோம் பாருங்கள். இந்த இடம்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும் புல் இந்த சைடு எல்லாமே. அந்த தண்ணி தேக்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் வந்து அந்த புல்லுக்கு விடுவாங்க. அப்போ விட்டுட்டு அந்த தண்ணி வந்து வெளியே ஏற்ற மாட்டாங்க, அந்த புல்லே வளரும். இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது புது ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது கூட இது ஏதோ ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க, அது என்னன்னு தெரியல எங்களுக்கு. இப்போ வந்து இந்த இடம் தான் இப்போ ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் தண்ணி தேக்கி விட்றாங்க பாருங்கள், இதில் தான் வரும். வந்து இந்த வழியாக வந்து இப்போ வந்து நேராக இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நத்தப்பேட்டை அந்த வழியாக போயிடும். இது பாருங்கள் எப்படி குப்பை வந்து குப்பை அளவுக்கு எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த மரம் காட்டுறோம் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் வந்து அந்த உரம் இருக்குது. இது வந்து இப்போல்லாம் ஃபுல்லாக மூங்கில்கள் காம்பவுண்டு போட்டு மூங்கில் சுற்றியும் மூங்கில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த காற்றோட இது வராமல் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இப்போ இந்த மேலே வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ வந்து குப்பை இங்கே கொட்டின்னு இருக்காங்க இந்த ஓரத்தில். இப்போ இங்கே எப்படி மலை போல் வரும் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக கொட்டி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து மாடு எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் சாப்பிட்டு நிறைய மாடுங்களுக்கு வியாதி தான் வந்துருக்கு. பாருங்கள் எப்படி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து இந்த குப்பையெல்லாம் வந்து எடுத்து கொட்டி அதை பிரிக்கிறாங்க. பிரித்து அந்த பேப்பர் மைக்காதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வெளியூருக்கு போகுது, சிமெண்ட் கம்பெனிக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த கேட்டு உள்ளே போயிட்டு அங்கே ஊழியர்களெல்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட தான் கேட்கணும். கேட்டு என்ன ரேட்டு போகுது, என்ன இது போகுது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது உள்ளே போயிட்டு வந்து சொல்கிறேங்க.
இது காஞ்சிபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட இது வந்து எல்லா குப்பைகளை சேகரித்து எத்தாந்து இங்கே தான் எத்தாந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடி தோட்டம் வச்சுருக்கோங்கள்ல, அதுக்கு உரமும் இங்கே தராங்க. அந்த உரம் வாங்கத்தான் இப்போது நான் இங்கே வந்திருக்கேன். அந்த உரம் எப்படி ரெடி பண்ணுறாங்க, என்ன என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நல்லா இந்த மக்கும் குப்பை மக்காம சொன்ன பார்த்தீங்களா, நல்லா பிரித்து இங்கே நிறைய இதெல்லாம் பண்ணுறாங்க இந்த நகராட்சியில். அதனால் இப்போ நம்ம அங்கே போயிட்டு அங்கே ஊழியர்கள் இருக்கிறவங்க பார்த்துட்டு அது விஷயத்தை பற்றி கேட்டு உங்களுக்கு ஒரு விழாவடி சொல்கிறேன். இந்த காஞ்சிபுரம் நகராட்சியிலேருந்து மாடி தோட்டத்துக்கு உரம் வாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், உரத்துக்கு வந்து இப்போது இங்கே இருக்கிறவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மக்கும் உரை மக்காத உரம் சொல்லிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே எத்தாந்து நகராட்சியிலேருந்து கலெக்ட் பண்ணி எத்தாந்து ஒரு ஒரு இதுவாக ஒன் பை ஒன்னாக பிரித்து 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 எடுப்பாங்க. பிரித்து எடுத்து இது பாருங்கள், ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்காங்க. இது ஒன் பை ஒன்னாக எல்லாம் எடுத்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ப்ராசஸ் நடக்கும். நடந்த பிறகு இந்த மாதிரி வந்து இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உரத்தை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அக்கா, இந்த உரம் வந்து என்ன ரேட்டுக்கா தரீங்க?
கிலோ 10 ரூபாப்பா.
கிலோ 10 ரூபா தரீங்க. என்னென்ன ப்ரூஃப் எடுத்துகிட்டு வரணும்?
ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா கிலோ 10 ரூபா.
எத்தனை வந்தா போதும்.
எவ்வளோ எவ்வளோ லிமிட் ஒரு ஆளுக்கு?
விவசாயத்து கிராமத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் ஆதார் கார்டு தந்தால் ஒரு டன்னு கூட கொடுக்கும்.
ஒரு டன். ஒரு டன் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
அது அவங்க அதிகாரி தான் கேட்கணும்.
அதிகாரிங்களுக்கு தான் தெரியும். சார், அந்த மாதிரி இது விவசாயத்துக்கு யூஸ் ஆகுது.
அது வந்து அதிகாரி மூலியமாக தான், ஆஃபீஸ் மூலியமாக தான் வரும். ஆஃபீஸில் போய் கொடுத்து தான் வரும், இங்கே வந்து வராது.
வரும், இங்கே வந்து வராது.
அதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கிராமத்தில் போடுறதுக்கு கழனி போடுறதுன்னா இந்த தூள் கொடுக்க மாட்டோம்.
ஆ,
செப்பரேட்டாக அப்படியே ஜெலிக்காத்து கொடுத்துருவோம்.
சளிக்காத்துக்கு கொடுத்துருவீங்க. இது வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
மாடி தோட்டத்துக்குன்னா இந்த மாதிரி.
ஆ, ஓகேங்கக்கா. மற்றபடி வேறு என்னென்ன ப்ராசஸ் நடக்குதுங்க?
இங்கே வந்து மைக்கா இருக்குது, பேனிங் பண்ணுறோம்.
ஆ,
அது அரியலூர் சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போகுது.
போகுது. வேறு
அவ்வளோதான். இது ரெண்டு தான். பயோகேஸில் காய்கறிலாம் அரைச்சி அது உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது.
எங்கே இருக்குது அது? பயோகேஸ் வந்து உள்ளே இருக்குதுங்களா? அங்கே இருக்குதுங்களா? அது வந்து காய்கறி தூள், அதாவது ஹோட்டல்லேருந்து எடுத்துன்னு வர இதெல்லாம் எடுத்து
ஹோட்டலில் காய்கறி, மீன் கழிவு,
காய்
ஆ,
கறி கழிவு எல்லாமே போட்டு, சாணம் எல்லாம் போட்டு அரைச்சி பயோகேஸில் அது இது ஏற்றி ஜென்ரேட்டர் ஓடும் மிஷின்லாம் இங்கேருந்து.
ஓ, இங்கேயே வந்து அந்த கரண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
தயாரித்து அது இப்போ
நாங்கள் டீ போடுறதா இருந்தால் கேஸ் யூஸ் பண்ணிப்போம்.
ஆ ஆ,
அது முன்னே டீ போட்டுன்னு இருந்தான், அதை ரெடி பண்ணி இப்போ வந்து டீ போடுறதில்லை.
கேஸ் யூஸ் பண்ணிப்போம். இப்போ டீ போடுறது இல்லை. அதனால இது மிஷின்லாம் வந்து ஜென்ரேட்டரில் ஓடும்.
அதனால் வந்து நாங்கள் அது இது லைட்லாம் எரியும். ஆனால்
ஜென்ரேட்டர். மொத்தம் இப்போ வந்து இங்கே இருக்கிற லைட் எல்லாம் வந்து இந்த பயோகேஸ் மூலிமா ரெடி பண்ணி அதை ஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், அதில் அதில்
சரிங்க. வேறு எதுனா இருக்குங்களா இங்கே?
வேறு
மற்றபடி எதுவும் இல்லை. இப்போ இந்த மாடி தோட்டத்துலேருந்து கேட்குறவங்களுக்கு வந்து கிலோ 10 ரூபா.
ஆமாம், ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துருவாங்க. சரிங்க.
என்ன மூட்டைண்ணா இது?
உரம் நகராட்சியிலேருந்து உரம் வாங்கி வந்துருக்கோம். நம்ம மாடி தோட்டம் உரம் கிட்ட வா. இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாநகராட்சி காட்டுறேன். உரம் தயாரி இது வந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி இருக்குங்களா, அங்கே வந்து குப்பையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு ரெடி பண்ணுறாங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு தனியாக இது பண்ணாமல் பவுட்ரு பண்ணாமல் தராங்க. இது நம்ம மாடி தோட்டத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணி இது மாதிரி பவுட்ரு மாதிரி தராங்க. இந்த பவுட்ரு வந்து கிட்ட காட்டு. இந்த பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா இருக்குதுன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு மட்டும்தான் போடணும். அதிகமாக போடக்கூடாது. போட்டாக்கா செடியெல்லாம் வெந்து போயிடும், காஞ்சிடும். அதனால் இவ்வளோ தான் போடணும். நிறைய பேர் நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாநகராட்சியில் புல்லு பண்ணைன்னுவாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா தராங்க. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா அந்த ரேஞ்சில் மாடி தோட்டம் இருக்கிறவங்க தராங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். ஒரு பேப்பர் எடுத்து போனாக்கா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா மாடி தோட்டம் நல்லா செடியெல்லாம் நல்லா வளருது. இதனால் நீங்கள் இந்த சாணம் இந்த மாதிரி போடுறத விட இது நல்லா போடலாம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் வேறு ஒரு வீடியோ. ஓகேவா?